வணக்கம் நண்பர்களே, welcome to Healthup channel. இந்த பதிவில் paniyaram வெரைட்டி டிஃப்ரெண்ட்டாக ரெண்டு பண்ண போகிறோம். எப்படி செய்கிறதுன்றதை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்வீட் paniyaram எப்படி செய்கிறதுன்றதை பற்றி பார்க்கலாம். நம்ம ஸ்வீட் paniyaram இன்றைக்கி சக்கரைவள்ளி கிழங்கை யூஸ் பண்ணி பண்ண போகிறோம். சக்கரைவள்ளி கிழங்கு paniyaram செய்கிறதுக்கு இன்றைக்கி 250 கிராம் சக்கரைவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். அதனால் ஃபஸ்ட்டு இதுக்கு நம்ம ஸ்வீட் ஆட் பண்ணுவோம். அதனால் 250 கிராம் வெல்லத்தை திருகி அதை ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். அப்போ தான் அது கரையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். 250 கிராம் வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிட்டு அதை அப்படியே ஊற வச்சிடலாம். அது கரைஞ்சிடும். நம்ம அடுத்து ப்ரிப்ரேஷன் வேலையை பார்த்துடலாம். சக்கரவள்ளி கிழங்கு 250 கிராம் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு அதனுடைய ஸ்கின்னை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு காய் திருகிறதுல சின்ன சந்தாக பார்த்து நம்ம திருகி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக திருகியாச்சு. இந்த அளவு வந்திருக்கு. இது இப்படி இருக்கட்டும். சுக்கு ஒரு சின்ன துண்டும் 5 ஏலக்காயும் மிக்சியில் நல்லா போட்டு பொடியாக்கி எடுத்து வச்சுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவை எடுத்து வச்சுக்கலாம். திருகின தேங்காய் ஒரு அரை கப் எடுத்து வச்சுக்கலாம். கோதுமை மாவு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஊற வச்சுருக்க வெல்லத்தை எடுத்துடலாம். எடுத்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். டஸ்ட் எதுவும் இருக்காது, இருந்தாலும் நம்ம ஒரு வாட்டி ஃபில்டர் பண்ணிடலாம். இப்போ தேவையான பொருள் எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம paniyaram செய்ய ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பணியாரத்துக்கு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கலாம். இந்த மிக்சிங் பவுலில் ஃபஸ்ட்டு கோதுமையை ஆட் பண்ணிடலாம். 2 டீஸ்பூன் அரிசி மாவையும் சேர்த்துடலாம். சுக்கு பொடியும் சேர்த்துடலாம். திருகி வச்சுருக்க தேங்காயும் சேர்த்துடலாம். திருகி வச்சுருக்க சக்கரைவள்ளி கிழங்கையும் சேர்த்துடலாம். ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்க வெள்ளை தண்ணியும் சேர்த்துடலாம். பாருங்கள், இது கரெக்டாக இருக்குது பதம். நான் எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் ஒன்றும் சேர்க்கலை, இதுவே கரெக்டாக இருக்குது.
சோடா மாவு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுடலாம். சோடா மாவு நம்ம போடாமையே விடலாம், உள்ளே கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்கும். அதனால் ஒரு அரை டீஸ்பூன் சோடா மாவு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பணியார சட்டியை போட்டுடலாம். பணியாரக்கல் நல்லா சூடானவுடனே எல்லா குழிலையும் கொஞ்சமாக ஆயிலை சேர்த்துடலாம். நல்லா ஆயில் சூடான உடனே குழிக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கலந்து வச்சுருக்க சக்கரவள்ளி கிழங்கு மிக்ஸை சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பாயில் பண்ண விட்டுடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே பணியாரத்தை சுட்டெடுக்கலாம். இப்போ ஒரு 7 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம எல்லாத்தையும் திருப்பி போட்டுடலாம். வெந்துடுச்சு, கலர் மாறிடுச்சு. நம்ம எல்லாத்தையும் திருப்பி போட்டுடலாம். அடுத்த பக்கமும் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷத்துலேயே சட்டுன்னு வெந்துடும். அவ்வளோதாங்க, சக்கரைவள்ளி கிழங்கு paniyaram ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்கு ஏற்ற ஒரு நல்ல ஈவினிங் snacks. அடுத்து கார paniyaram, வெஜிடபிள்லாம் சேர்த்து paniyaram எப்படி பண்ணுறதுன்றதை பார்த்துடலாம். ஸ்வீட் கார்னை 1 கப் தண்ணியில் தண்ணி நல்லா சூடாயிட்ட உடனே கார்னை போட்டு ஒரு 2 to 3 minutes boil பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் போட்டுடலாம். 1 டீஸ்பூன் ஆயில் அப்ளை பண்ணிடலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு பொரிஞ்ச உடனே அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். ஒரு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துடலாம். கருவேப்பிலையை கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துடலாம். கேரட் பாதியை திருகி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். 2 டீஸ்பூன் தேங்காய் திருகலை சேர்த்துடலாம். அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். சால்ட் கொஞ்சமாக சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்க ஸ்வீட் கார்னையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். 4 கரண்டி இட்லி மாவை ஒரு மிக்சிங் பவுலில் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்மளாம் வதக்கி வச்சுருக்கிறத இதனோட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ paniyaram செய்கிறதுக்கு மாவு ரெடியாக இருக்குது. கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பணியார சட்டியை போட்டுடலாம். பணியார சட்டி நல்லா சூடான உடனே 1/4 டீஸ்பூன் ஆயில் அப்ளை பண்ணிடலாம். ஆயில் நல்லா சூடான உடனே ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பணியார மிக்ஸை எல்லா குழியிலையும் கால் அளவுக்கு ஊற்றிடலாம். அது மேலேயே திருகி வச்சுருக்க சீஸையும் கொஞ்சமாக சேர்த்துடலாம். இப்போ திரும்ப எல்லாத்துலேயும் சீஸ் போட்டதுக்கு மேலே எல்லாத்துலேயும் மாவு திரும்ப ஊற்றிடலாம். இது இட்லி மாவுன்றதுனால சட்டுன்னு வெந்துடும். 4லேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளேயே வெந்துடும். இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா பணியாரத்தை வேக வச்சு எடுத்துடலாம். ஆயில் தேவைன்னா நம்ம திருப்பி போட்டுட்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரெண்டு பக்கமும் வெந்துடுச்சு. நல்ல சுவையான வெஜிடபிள் paniyaram ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே சாப்பிட்றதுக்கு ஏற்ற ஒரு சுவையான ஈவினிங் snacks ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.